வணக்கம். கருட புராணம் பகுதியில் பகுதி எட்டு பார்க்க போகிறோம். மேன்மை பொருந்திய பிறவி எது? எல்லாரும் ரொம்ப கவனமாக கேளுங்க, இது ரொம்ப முக்கியமான பதிவு. மேன்மை பொருந்திய பிற பிறவி எது அப்படின்னா, அதுக்கு வந்து பெருமாள் சொல்கிறாரு, கருடா, இந்த உலகத்தில் எண்பத்தி நான்கு லட்சம் வகையான உயிரினங்கள் காணப்படுது. அந்த உயிரினங்கள் யாவும் பிறப்பெடுக்கும் வழிமுறை என்பது நான்கு வகைகள். அதில் முதல் வகை அண்டஜம், அதாவது முட்டையில இருந்து பிறக்கிறவ. பறவைகள், பாம்பு, உடும்பு, ஆமை முதலியன முட்டையிலிருந்து பிறப்பெடுப்பவைகள். மொத்தம் இருபத்தி ஒரு லட்சம் வகையான உயிரினங்கள் இருக்குது. ரெண்டாவது உத்பிஜம், அது விதையிலிருந்து தோன்றுது. மரம், செடி, கொடி வகைகள் முதலியன விதையிலிருந்து பிறப்பெடுப்பவைகள் என மொத்தம் இருபத்தி ஒரு லட்சம் வகையான உயிரினங்கள் இருக்குது. சராயுசம், கருப்பையிலிருந்து தோன்றுவது. மனிதர்கள், விலங்குகளின் கருப்பையிலிருந்து பிறப்பெடுப்பவைகள் என மொத்தம் இருபத்தி ஒரு லட்சம் வகையான உயிரினங்கள் இருக்குது. சுவேதஜம், வியர்வையிலிருந்து பிறப்பவை. வண்டு, கொசுக்கள் முதலியன வியர்வையிலிருந்து பிறப்பெடுப்பவைகள். இதுவும் இருபத்தி ஒரு லட்சம் வகையான உயிரினங்கள். ஆக மொத்தம் இந்த உலகத்தில் மொத்தம் எண்பத்தி நான்கு லட்சம் பிறவி பேதங்கள் உருவாகி கொண்டே இருக்கு. கருடா, மேற்கூறிய உயிரின பிறப்புகளில் மிகவும் அரிதான மற்றும் உயர்ந்த பிறப்பு என்பது மனித பிறவி மட்டும்தான். மற்ற மூன்று பிறவிகளில் உள்ள உயிரினங்கள் மனித பிறவியாக பிறப்பு எடுப்பது என்பது மிகவும் அரிதான ஒன்று. உயிர்கள் செய்யும் நல்ல வினைகளின் அடிப்படையில் மட்டுமே அந்த உயிரினம் மனித பிறவியாக பிறப்பெடுக்குது. மற்ற உயிரினங்களை காட்டிலும் மனித உயிரினம் மேம்பட்டு இருப்பதற்கான காரணங்கள் யாது அப்படின்னு புரிந்து கொள்ளுதல் வேண்டும். ஏன்னா மற்ற உயிரினங்களை விட மனித உயிரினம் என்பது நிகழ்ந்து கொண்டு இருக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் கண்டு உணர்வதற்கு என்று கண்களும், மனதில் எழும் எண்ணங்கள் மற்றும் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கு என்று வாயையும், கேட்டு உணர்வதற்கு செவிகளையும், உண்கின்ற உணவில் இருக்கக்கூடிய சுவைகளை அறிந்து கொள்வதற்காக நாவையும், எங்கோ இருக்கக்கூடிய வாசனையை முகர்ந்து கொள்வதற்கு என்று நாசியையும், தீண்டி மற்றும் தழுவி உணர்வதற்கான சரீரத்தையும், நன்மை தீமை என வேறுபடுத்தி அறிந்து கொள்வதற்கு என்ற பகுத்தறிவையும் மனிதன் பெற்றிருக்கிறான். மனிதனிடம் இருக்கக்கூடிய இந்த பகுத்தறிவும் தன்மையானது வேறு எந்த உயிரினத்திற்கும் வழங்கப்படலை. இதனாலேயே மனித பிறவி என்பது மிகவும் மேன்மையுடைய பிறவியாகும். கரு கருடனே, மனித உயிரினங்களில் நான் முன்பே உரைத்திருந்த நான்கு குணங்களை தவிர்த்து இன்னும் பல உயிர் குணங்களை கொண்ட மனித குலங்களும் இருக்கிறாங்க. அவர்களுடைய குணத்திற்கு ஏற்ப அவர்களின் தொழில்களையும் கர்மாக்களையும் செய்து கொண்டே இருக்கிறார்கள். மனித இனத்தில் மாறுபட்ட குணங்களும் குலங்களும் இருந்து கொண்டே இருக்கிறது. உலகில் தோன்றிய அனைத்து உயிரினங்களில் சில பண்புகள் மட்டும் எவ்விடத்தில் மாறாமல் அனைத்து உயிரினங்களிலும் பொருந்துபவையாக அமைந்துள்ளது. அவை என்னன்னா உண்ணுதல், உறங்குதல், அச்சம் கொள்ளுதல், புணர்ச்சி கொள்ளுதல் என்பவை. இந்த நான்கு வகையான பண்புகள் என்பது அனைத்து உயிரினங்களிலும் பொதுவானவையாக இருக்கக்கூடியவை.
ஆனால் இதிலிருந்து மேம்பட்டு இருக்க பகுத்தறிந்து உணரும் தன்மையும் ஞானம் அடையும் தன்மையும் மனித குலத்திற்கு மட்டுமே உடையது. இதுவே மனித குலத்தின் சிறப்பியல்புகளாகும். ஒரு மனிதன் ஞானம் பெறுவது என்பது அவ்வளவு எளிதான ஒன்று கிடையாது. அது குலத்திற்கும் குணத்திற்கும் அப்பாற்பட்டவையாகும். இந்த பூமியில இருக்கக்கூடிய மண்ணின் தன்மைக்கு ஏற்ப மனிதனின் நிறமும் மாறுபடுது. கண்டங்களுக்கு ஏற்ப மனிதர்களும் மாறுபட்டு காணப்படுறாங்க. உயிரினங்களின் உடல்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கால் உயிரினங்கள், இரு கால் கொண்ட உயிரினங்கள் முதலிய பத்து வகையான உயிரினங்கள் காணப்படுது. இந்த மண்ணுலகத்துல ஒரு புண்ணிய தேசம் என்ற ஒன்று உள்ளது. எங்கே கிருஷ்ணசாரம் என்னும் புள்ளி மான்கள் வசிக்கின்றதோ அந்த நிலமே தர்மதேசம் என்னும் புண்ணிய பூமி. தர்மதேசம் என்னும் புண்ணிய பூமியில தான் தேவர்களும் முனிவர்களும் சித்தர்களும் முன்னோர்களும் நல்ல குணம் கொண்டவர்களும் வாழ்றாங்க. அந்த பூமியிலேயே உண்மையும் கல்வியும் அறமும் நிலைத்திருக்கின்றது. அந்த பூமியானது என்றும் நிலைப்பு தன்மை உடைய புண்ணிய பூமியாகும். இத்தனை உயிரினங்களோடு அடங்கி இருக்கக்கூடியது இந்த உலகம். இதில் இந்த உயிரினங்கள் மட்டும் இல்லாம பூத பிரேத பைசாசங்களும் உள்ளது. அவைகள் பேய் பிசாசுகளாக உள்ளன. அவைகளுக்கு ஸ்தூல உடல் என்பது இல்லாமல் ஆவி உருவம் மட்டுமே உள்ளது. ஸ்தூல உடல் இல்லாத ஆவிகளுடன் ஒப்பிடும் பொழுது ஸ்தூல தேகம் பெற்ற உயிரினங்கள் சிறந்தவர்களாவர். ஓரறிவு ஈரறிவு உயிரினங்களை காட்டிலும் ஆறறிவு உயிரினமாக இருக்கக்கூடிய மனித பிறவி என்பது மற்ற பிறவிகளை விட சிறந்தது. எவரொருவர் லௌகீக வாழ்க்கையில் ஈடுபடாமல் வேத உபநிடதங்களை கற்றுணர்ந்து வேதங்கள் கூறும் வழியில் வாழ்கிறாரோ அவரே சிறந்தவர்கள் ஆவர். அவர்களை விட சிறந்தவர்கள் என்று இருக்கக்கூடியவர்கள் யார் என்று நாம் பார்த்தோமானால் பிரம்ம ஞானத்தை உணர்ந்து அதை மற்றவர்களுக்கு அறிவுறுத்துவதாக இருக்கக்கூடிய பிரம்மவாதிகள் தான் இந்த உலகத்தில் மிகச் சிறந்தவர்களாவர். கருடனே, ஒரு உயிரினம் பிறந்த பொழுது அது செய்த நல்வினையின் பயனே அது அடுத்த பிறவியில் மனித பிறவி எடுப்பதாகும். மனித பிறவி என்பது சொர்க்க மோட்ச பதவிகளுக்காக தகுதி பெறக்கூடிய ஒரு கருவியாகும். உயிரினங்களில் பலவிதமான நற்செயல்களை புரிந்தமையால் நற்பிறப்பெடுத்த மானுட பிறவிகள் சொர்க்கலோகத்திற்கும் மோட்சத்திற்கும் தேவையான நற்செயல்களை செய்யாமல் தீய செயல்களை புரிந்து அடைவதற்கு அரிதான பிறவியாக இருக்கக்கூடிய மானிட பிறப்பையே வீணாக்கி கொண்டிருக்கிறார்கள். பிறவி எடுத்த அனைத்து மனித உயிரினங்களும் சொர்க்கலோகத்தை அடைவது இல்லை. அப்பிறவியில் செய்த தீய செயல்களின் காரணமாக கீழான உலகத்தை அடைந்து தனக்குத்தானே வஞ்சகம் பொருந்து புரிந்து கொண்டு ஏமாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள் என்று சொல்வது அன்றி வேறு என்ன சொல்வது? மனித பிறவியில் அருமையும் பெருமையும் மற்ற பிறவிகளை காட்டிலும் மேம்பட்டு இருக்கின்றோம் என்பதை பற்றி சிறிதும் புரிந்து கொள்ளாமல் தாங்கள் எடுத்த இந்த அற்புதமான மனித பிறவியை இழிவுபடுத்துவது மட்டும் இல்லாமல் வீணடித்தும் கொண்டிருக்கிறார்கள். வாழ்க்கையின் நோக்கங்களை புரிந்து கொள்ளாமல் செய்ய தகுதியில்லாத பல தவறுகளையும் பாவங்களையும் செய்து கொண்டே இருக்கிறார்கள்.
பல பிறவிகள் எடுத்திருந்தாலும் சொர்க்கத்திற்கு செல்வதற்கு உதவியாக இருக்கக்கூடியது மனித பிறவி மட்டுமே ஆகும். இந்த அற்புதமான மனித பிறவியை இழிவுபடுத்தும் நிலைக்கு அவர்களை கொண்டு செல்ல காரணம் அவர்கள் கொண்டுள்ள ஆசையே ஆகும். ஒவ்வொருவருக்கும் உருவாகும் ஆசையே அவர்கள் செய்யும் செயலிற்கும் துன்பத்திற்கும் முதல் காரணம். மனிதன் கொண்டுள்ள ஆசைகள் மூன்று வகைகளாக உள்ளது. மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை. மேலே குறிப்பிட்ட இந்த மூன்று ஆசைகளில் எவனொருவன் அதிகமாக ஆசை ஆட்படுகின்றானோ அந்த ஆசையின் விளைவாகவே அவன் தன் தகுதியை இழக்க துவங்கப் போகிறான் என்பதை குறிப்பதாகும். ஏனெனில் ஆசை என்பது இச்சைக்காக எந்த செயலையும் செய்ய வைத்து அவர்களை குற்றம் செய்ய தூண்டக்கூடிய கருவி. ஆசை என்பது மனிதனின் அழிவிற்கு வழிவகுக்கக்கூடியது. அந்த ஆசையின் விளைவாகவே ஒருவன் தன் தகுதியில் இருந்து தாழ்த்தப்பட்ட, அதாவது மனசாட்சியின்றி செயல்படும் அளவிற்கான தீய செயல்களையும் செய்கின்றான். மனசாட்சியும் மனித நேயமும் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தீய செயல்களை செய்வதையோ அல்லது மற்றவர்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய செயல்களை புறக்கணிப்பதையோ விரும்புவதில்லை. ஆனால் ஆசை என்ற மாயையில் வீழ்ந்தவர்கள் மதியிழந்து மிருகங்களை விட மிகவும் கொடுமையாக நடந்து கொள்கின்றார்கள். ஆசைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து செல்ல அவன் பேராசைக்கு உரியவனாக மாறுகின்றான்.